Hi friends, welcome back to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா வந்து என்னால் வீடியோவே எடுக்க முடியல. யோகித்துக்கு வந்து ரொம்ப வந்து ஃபீவராக ஒரே வந்து இருமல் சளி அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து என்னால் வந்து வீடியோவே எடுக்க முடியல. அவன் வந்து மா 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 அப்படியே வந்து சொல்லிகிட்டே இருந்தாருங்களா, அவர் கூடயே இருந்தேன். இன்றைக்கி வந்து சரி கொஞ்சம் இன்றைக்கி தான் கொஞ்சம் பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்து இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல தான் இருக்கான். சரி அதனால இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இன்றைக்கி வந்து எடுக்கிறோம். யோகித் கூட 2 நாள் இருந்து எனக்கு பாருங்கள் அந்த ஃபீவர் வந்து இந்த எனக்கே வந்து ரொம்ப பொங்கிருச்சு. கண்ணெல்லாம் அப்படியே சொருகுது. இந்த தூக்கம் இல்லாமல் வந்து மா மா மான்னு சொல்லிகிட்டே இருப்பானா, அதனால் வந்து எனக்கே வந்து ரொம்ப வந்து உடம்பு முடியாமல் தான் இருக்குது. நானும் கொஞ்சம் டேப்லெட்லாம் எடுத்து என் உடம்ப நானும் பார்த்துக்கிறேன். ஏன்னா குழந்தைங்கன்னு இருந்தாவே வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறது அதெல்லாம் சகஜம் தான். அப்பப்போ வந்து போயிடுச்சுன்னா வந்து நம்மளுக்கு வந்து நல்லது. ஏன்னா வந்து மொத்தமாக அவனுக்கு ஜுரமே எதுவுமே வராமல் இருந்து ஃபுல்லாக வந்துச்சுன்னா அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால சரி அப்பப்போ வந்துச்சுன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். கொஞ்சம் உடம்பு தேறின பிறகு நம்ம யோகித் வந்து டிராயிங் பண்ணுறேன்னு பண்ணிட்டு இருக்காரு. என்னம்மா பண்ணுற யோகிமா? என்னது அது?
தஞ்சாவூர் பெரிய கோயில்.
தஞ்சாவூர் பெரிய கோயில்.
உடம்பு பரவாயில்லையா கண்ணா?
பரவாயில்ல.
ம்
நான் ஒரு வாமிட்டிங் மாதிரியே இருக்குமா எப்பயுமே.
சரி நல்லாயிடும், ஓகேவா?
ஆ ஆ.
தினேஷ் வந்து ஸ்கூலில் ப்ராஜெக்ட் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கார்ட்போர்டில் எடுத்து கட் பண்ணி என்ன பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். தினேஷ் என்னம்மா பண்ணுற?
உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. சுத்தி,
சுத்தியா? ஹேமர். ஆ
ஹேமர், கத்தி.
ஆ நைஃபு. அம்மா மாடர்ன் கத்தியா?
ஆமாம், மாடல் சுத்தி.
ஆ ஆ
அப்புறம் மாடல் இது கத்தி மாதிரி தான் செஞ்சேன். ஆக்சுவலி இது வரலன்னு சொல்லிட்டு இப்படி இப்படி சுத்தி மாதிரி செஞ்சுட்டேன். ஓகே, இது சின்ன கத்தி.
ஆ ஆ ம்
ஓகே, இது நார்மலாக யூஸ் பண்ணுற கத்தி.
ம் அது அம்மு ஏன்டா கட் பண்ணிட்டேன்?
ஓகே, that's it.
அது கட் பண்ணிட்டதுன்னா 2 ஹேண்டு 2 லெக்கு ரவுண்டாக ஒரு சர்க்கிள் ஷேப் வச்சுருந்தா ஹியூமன் பீயிங் மாதிரியே வந்துட்டுருக்கோம்.
Triangle.
நீ நான் we shape பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆமாம், இப்படி கரெக்டாக இருக்கும்.
ரெடி ஆயாச்சு. இப்போ கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன். யோகித் தினேஷ் வந்து ரெடி ஆகுனாக்கா ரெடி ஆகிட்டு இருக்கானுங்க. பட் ஆனால் வந்து அவனுங்க உட்காந்துட்டே இருக்கானுங்க. அம்மோ என்ன பண்ண வரலையா நீங்க?
ம், வரும் மம்மி,
எங்கே வரீங்க? யோகி கிளம்பு சீக்கிரமா. அம்மோ வரீங்களா வரலையா நீங்க? கிளம்பு சீக்கிரம்.
வரும்.
புக்கில் எடுத்து வச்சுட்டு வந்து பண்ணுவீங்க ஹோம்ஒர்க்லாம். கோயிலுக்கு வந்துட்டோம். ஒரே கூட்டமாக இருக்குது. சரி நம்ம எப்படினாலும் தரிசனம் பார்க்கறதுக்கு தானே வந்திருக்கோம். சூப்பராக வந்து இன்னைக்கு அனுமன் ஜெயந்தியை செலிப்ரேட் பண்ணிட்டு நம்ம சாமியை தரிசனம்லாம் பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க.
பிரசாதம் வாங்கியாச்சு. இப்போ நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு தான் கிளம்பணும்.
தரிசனம் முடிஞ்சிச்சா?
தரிசனம்லாம் சூப்பராக முடிஞ்சிச்சு. தரிசனம்லாம் சூப்பராக முடிஞ்சிச்சு. நல்லா ரெஸ்ட்டு. ஏன்னா இன்னைக்கு அனுமன் பிறந்தநாள், என் பிறந்த நாள் வந்து என்ன பண்ணுவாங்களோ தெரியாது. செம்ம சூப்பராக முடிஞ்சிச்சு இன்னைக்கு. நீங்களும் வாங்க பிரசாதம்லாம் சாப்பிடலாம். சரியான கூட்டம். பூஜைலாம் முடிச்சுட்டு சூப்பராக வந்துட்டோம். நைட்டும் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு சமைக்கணும். என்னென்ன பண்ணுறதுன்னே தெரில. ஒரே என்ஜாய் பண்ணானுங்க. வாங்கி வாங்கி வந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. தரிசனம்லாம் முடிச்சுட்டு அழகாக பிரசாதம்லாம் சூப்பராக வாங்கி திரும்ப ரெண்டாவதெல்லாம் வாங்கி ஜாலியாக சாப்பிட்டாங்க. பூஜை முடிச்சுட்டு வர வழியிலே வந்து காலிஃப்ளவர் எப்பவுமே இந்த அண்ணா கிட்ட வாங்குவோம். அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காலிஃப்ளவர். சரி அப்படியே வந்து 2 பூ 50 ரூபான்னு சொன்னார். சரி 2 பூவை போடுங்கண்ணா அப்படியே வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 பூ வாங்கிட்டு இப்போ போக போகிறோம். வயசான தாத்தா வந்து பாய் வியாபாரம் பண்றாரு. அதை தூக்கி வைக்க முடியலன்னு சொல்லிட்டு தினேஷ் அப்பா வந்து கொஞ்சம் பிடிக்க சொன்னாரு. பாருமா எல்லாருமே சேர்ந்து பிடிச்சாங்க. கோயிலுக்கு போயிட்டு பூஜை முடிச்சுட்டு சூப்பராக வந்துட்டோம். வந்துட்டு இவனுங்க வந்து நான் ஏன் வேலையை ஆரம்பிக்கிறேன் நானுங்க. ஏ போங்கடா நீங்கள் எங்கன்னா போங்க, நான் ஏன் வேலையை ஆரம்பிக்கிறோம். ஏன்னா டிஃபன் செய்யணும் இல்லைங்களா, வயிறு சும்மா இருக்குமா, பசிக்குது. இட்லி செய்ய போகிறேன். ஏன்னா வந்து கோவிலில் உடைச்ச தேங்காய் வச்சு ஒரு சட்னி ஒரு சாம்பார் வச்சு சூப்பராக இன்றைக்கி நைட் டின்னரை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னி இட்லி சாம்பார் சூப்பராக செய்ய போகிறேன். யோகி தினேஷ் அவங்க களத்தில் இறங்கிட்டாங்க, நான் என் களத்தில் இறங்க. சமையெல்லாம் வந்து ஒரு கடகடன்னு செஞ்சு முடிச்சிட்டேன். இவனுங்க அதுங்கெல்லாம் வந்து அவனுங்க ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டானுங்க. யோகித் வந்து ரொம்ப டல்லாக இருக்கான். சரி அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன் தூக்கம் வேற வருது. அந்த ரொம்ப யோகி கண்ணெல்லாம் வந்து ரொம்ப ரெட் ஆயிடுச்சு.
நாமா.
சரி அவன் சாப்பிடவே வேணாம் வேணாம்னு சொல்லிட்டான். நான் வந்து இருப்பா இல்லை சாப்பிட்டு தான் படுக்கணும். ஏன்னா வந்து மருந்து சாப்பிட்றதுனால வந்து ரொம்ப வந்து அனலாயிடும் வயிறெல்லாம். அதனால கொஞ்சமாக மதியமும் சாப்பிடக்கான ஸ்கூலில்
அம்மா ஏமா.
அவன் உடம்பு முடியாது, சாப்பிட்டு பட்டு கொஞ்சம் ஒரே ஒரு இட்லி சாப்பிட்டு கொஞ்சம் ஒரே ஒரு மாத்திரை மட்டும். சரியா?
ஐயோ, ஏம்மா?
சரி சாப்பிட்லாம். இட்லி செஞ்சுருக்கேன். சீக்கிரமாக வந்து உடம்பு சரியில்லைன்றதுனால டைஜஷன் ஆகுன்றதுனால கொஞ்சம் வந்து பிளெயின் சாம்பார் வச்சுட்டு சட்னி செஞ்சுருக்கேன். இப்போ யோகித்துக்கு மட்டும் ஊட்டி விட்டுடணும். யோகித் வந்து அவனுக்கு முடியலன்னு சொன்னான். சரி நான் ஊட்டி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஊட்டிட்டு தான் இருக்கேன். அவனுக்கு ஊட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நான் சாப்பிடணும். என்ன சாமி? அம்மா இது ஒரே ஒரு வயதாங்க.
ஆமா.
என்ன சாமி? ஆ ஆ இங்கே பாரு, ஒரு இட்லி சாப்பிடாம எப்படி மாத்திரை போடுறதுக்கு.
வேண்டாமா.
யோகித்துக்கு ஊட்டிட்டு நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். யோகித் வந்து மாத்திரையும் போட்டான். சரி குழந்தை வந்து ரொம்ப டல்லாக இருக்கிறனால அவன் மாத்திரையும் போட்டு முடிச்சுட்டான். இதுக்கப்புறம் இந்த இருக்கிற சாமான்லாம் மொத்தம் எடுத்து போட்டு கழுவுற வேலை தான் நான் பார்க்கணும். சாமானெல்லாம் வந்து ஃபுல்லாக கழுவி முடிச்சிட்டேங்க. இந்த கடைசி ஒரு குக்கர் மட்டும் தான் இருக்குது, இதையும் கழுவிடலாம். பாத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு, அதை கழுவுறதுக்கே வந்து லேட் ஆயிடுச்சு. இங்க பாருங்க இவ்வளோ சாமானை கழுவிக்கிறேன் நான்.
காலையிலே எழுந்து வேலைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் சாயங்காலம் ரெடி ஆகிட்டு பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு இன்றைக்கி ஜாலியாக வந்து கோவிலில் அனுமன் ஜெயந்தியை பூஜை தரிசனம் வந்து சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டு வந்து இவனுங்களுக்கு அழகாக டிஃபன். ஏன்னா வந்து யோகித்துக்கு உடம்பு சரியில்லாததுனால கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. அதே மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. யோகித் வந்து கொஞ்சம் சாப்பிட்டான். ஒரே ஒரு இட்லி தான் சாப்பிட்டான். குழந்தை நேற்றுலேருந்து சாப்பிடாமே இருந்தான். இப்போ வந்து கொஞ்சம் மாத்திரையும் போட்டு தூங்கிட்டான். சரி பரவாயில்ல கொஞ்சம் குழந்தை நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நானும் வந்து கடனை எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேன். டயர்டாக இருந்தாலும் வந்து அந்த வேலை முடிச்சிடணும்னு அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அதை முடிச்சுட்டு வந்துட்டேன் நான். நம்ம சேனல் பிடிச்சிச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலாம் கூட பரவாயில்ல, ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு போங்க. இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye. Thanks for வாட்சிங்.